பெரியவா சரணம். இன்னைக்கு மே ஒன். பெரியவா எங்கே இருக்கா? இன்னைக்கு தலைப்பு சந்நியாச தர்மம். சந்நியாசி அகிம்சையை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். அவன் இலையை கூட கிள்ளக்கூடாது, தாவரங்களை சமைத்து ஹிம்சிக்க கூடாது. அஹிம்சை காரணமாக தான் அவனுக்கு அக்னி காரியமே, அதாவது யாகம் ஹோமம் போன்ற காரியங்கள், அவனுக்கு அக்னி காரியமே விதிக்கப்படவில்லை. அக்னி என்று இருந்துவிட்டால் அதில் தவறி போய் ஏதாவது பூச்சி போட்டு விழுந்து சாகக்கூடும். நெருப்பில் விழுந்ததை எடுத்து காப்பாற்றுவது கஷ்டம் அல்லவா? இதனால்தான் துறவிக்கு ஹோமம் யாகம் என்று எதுவும் இல்லை. அவன் அக்னி காரியமே செய்யாததால் அவனுக்கும் கடைசியில் தகனம் என்ற அக்னி காரியம் இல்லை. அவனுடைய சரீரத்தை பூமியில் அடக்கம் செய்கிறார்கள். சந்நியாசம் வாங்கிக் கொள்ளும் பொழுது அவன் சகல ஜீவன்களுக்கும் என்னால் பயம் இல்லாமல் போகட்டும் என்று பிரதிக்னை, அதாவது உறுதிமொழி செய்கிறான். அதன்படி எந்த விலங்குக்கோ தாவரத்துக்கோ ஹிம்சை இல்லாமல் வாழ வேண்டியது அவனுக்கு விதிக்கப்பட்ட தர்மம். பெரியவா சரணம்.